அந்த அம்பேத்கரை போற்றோம். அதே அளவிற்கு மகாராஷ்டிரால பிற மாநிலங்கள்ல நம்ம பாட்டன் அயோத்திதாசரை இரட்டமலையோ எம் சி ராஜாவை போற்ற மாட்டாங்க. ஆனால் நம்மளாவது போற்றணும்ல. என் பாட்டன் வ.உ.சியை பிற மாநிலத்தான் போற்ற மாட்டான். ஆனால் சொந்த மண்ணின் பிள்ளைகள் நாம் என் பாட்டனை போற்றணும்ல. ஏன்? இது பிறவி கடமைடா. மான தமிழச்சி மாறலே பால் குடித்த ஒவ்வொரு மகன் மகளையுடைய பிறவி கடமை. படிக்கணும், வரலாற்றை படிக்கணும். வரலாற்றை படிப்பிக்க இன்னைக்கு கல்வி இல்லை, கல்வி முறை இல்லை. உன் பாடத்திட்டத்துல நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறு இல்லை. அதனாலதான் சொல்றேன், திட்டமிட்டு நம்முடைய இன அடையாளங்கள் அழிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. எப்படின்னு அழிக்கப்படுறான்? நான்காம் தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமகன் நம்முடைய பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். சொந்த கட்டிடங்களை மக்கள் பணிக்காக விட்டுக் கொடுத்த பெருந்தகை நம்முடைய பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். நம்முடைய பாட்டனார் வ.உ.சி கப்பல் வாங்கும் போது நன்கொடையாக 1 லட்சம் ரூபாய் அன்றைக்கு கொடுத்த பெருமகன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். அங்கே நூலகம் மதுரையிலே கட்டியிருக்கார்கள், படிப்பகம் 100 கோடிக்கு மேலே செலவழித்து. அந்த படிப்பகத்திற்கு ஏன் நம்முடைய பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர் பேரை வைக்கல? அப்ப மறைக்கிற. அங்க யார் பேரை வைக்கிற? அங்க ஐயா கருணாநிதி பேரை வைக்கிற. பல நூறு கோடி போட்டு ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு வளாகம் நாங்க கேட்கல. நாங்க சவுக்கு கட்டையை கட்டி ஓட விடுவோம், தேங்காய் நாரை போட்டு ஓட விடுவோம், அதே போதும். அதுக்கு அனுமதி தான் கேட்டோம். அங்கே பல நூறு கோடியை போட்டு ஜல்லிக்கட்டு வளாகம் கட்டுறீங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஐயா கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம்? ஒரு மாடுபிடி வீரரா? இல்ல மாடை பிடிச்சி குத்து வாங்கினாரா கொம்புல? இல்ல என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு. ஒரு அரிய பெருமகன், அப்படிப்பட்ட ஒரு தலைவன். எங்க தாத்தா தெய்வ திருமகன் கூட தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் தான் தலைவராக இருந்தார். அவர் உருவாக்கிய தேவர் தந்த தேவர், அவர் உருவாக்கிய மகன் என் தாத்தா மூக்கைய தேவர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவராக இருந்தார். எந்த பெருமகன் பெயரை நீ அந்த ஜல்லிக்கட்டு வளாகத்து வைக்க கூடாதா? வைக்கலாம். ஏன் வைக்கல? வைக்க மாட்டேன், எனக்கு பெருமை வந்துடும். அம்மா மணியம்மை பேர்ல மகளிருக்கு கல்லூரி வச்சிருக்கியே, மகளிர் குலத்தினுடைய மாணிக்கம் மணிமகுடம் என் பாட்டி வேலுநாச்சியார் பேர்ல ஒரு மகளிருக்கு கல்லூரி வச்சிருக்கியா? பல்கலைக்கழகம் வச்சிருக்கியா? வைக்க மாட்டா. ஆனால் அது நடக்கும். என்னைக்கு? அவ பேரன் அரியணையில் அமர்கிற போது அவ பிறந்த மண்ணிலே நெருப்பை குப்பையை போட்டு ஒருபோதும் மூட முடியாது. தன்மானமிக்க தமிழர் இன எழுச்சியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஏன்? அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி இருக்கிற போது யாவனும் எதிர் நிற்க முடியாது. இது அடிமைப்பட்ட இனம் மட்டுமல்ல, அடிபட்ட புலி எழுச்சி விட்டு எட்டரை விழுக்காடு பெற்று 36 லட்சம் வாக்கை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியா வருவார், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வருவார். எவன் நினைக்கலையா? இவன் எண்ணும் போது கருத்து கணிப்பு மற்றவை மற்றவை மற்றவையிலே வைப்பான். இப்போ மற்றவையில தான் வைப்பான். நாங்க அதை பத்தி கவலையே படுறதில்லை. நீ என்னைக்கிட்டா நாங்க வளரும் சொன்ன உன் கருத்து வெங்காய கருத்து. நாங்கள் அடுத்தவன் கருத்துக்கு வேலை செய்கிறவர்கள் அல்ல, மக்களின் நலனுக்கு வேலை செய்கிறவர்கள்.